பல திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாங்க சில திட்டங்களில் சில தொய்வுகள் இருக்குது பல்வேறு காரணங்கள் இருக்குது அதற்கான காரணங்களை எல்லாம் கேட்டறிந்து அது எப்படி அதெல்லாம் சரி செய்யலாம் எந்த நாளுக்குள்ளே எத்தனை அதை முடிப்பீங்க அப்படிங்கிற அந்த காலக்கெடுவையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் அதில் கலந்துருக்கிறாரு எனவே அதெல்லாம் குறிப்பெடுத்து கொண்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இந்த எல்லாம் அவங்க ஆய்வு செஞ்சு அதை ஃபாலோ ஃபாலோப் செய்வாங்க சிறப்பான திட்டங்கள் பல பல நடந்திருக்கிறது குறிப்பாக நவம்பர் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் இந்த வேர்ல்ட் கப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடத்த இருக்கு நடத்த இருக்கின்றோம் தமிழ்நாட்டுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறாங்க எனவே அதை கிட்டத்தட்ட இருபத்தொம்போது போட்டிகள் வந்து மதுரையில் நடக்க இருக்கின்றது மதுரைக்கு கிடைத்தத ஒரு மிகப்பெரிய பெருமை சென்னையிலும் நடக்க இருக்கின்றது அதற்காக புதிய ஹாக்கி ஸ்டேடியம் ஹாக்கி டர்ஃபு இங்கே அந்த வேலைகள் நடந்திருக்கிறது அதையும் ஆய்வு செய்திருக்கின்றோம் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது கேலரி அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ஸ்விம்மிங் பூல் இப்படி பல்வேறு விளையாட்டுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதையெல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கிறோம் விரைவில் ஒரு நல்ல

இது ஏற்கனவே பத்திரிகை செய்திகள் நான் பார்த்தேன் சரியான முறையெல்லாம் பின்பற்றப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வருடமும் என்ன பண்றோமோ அதுதான் இந்த வாட்டி செஞ்சிருக்கோம் இங்கே படிக்கிறதுனால அவங்க விளையாட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது வேறு செட்டில் வந்து நீங்கள் விளையாட முடியும்னு சொல்ல முடியாது முதலமைச்சர் கோப்பைங்கிறது ஒரு அந்த தகுதி அவங்களுக்கு இருந்தாங்கன்னா அந்த திறமை அவங்களுக்கு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த விளையாட்டு போட்டியில் அவங்களுக்கு கலந்துக்க வரையான அந்த அனுமதி வழங்கப்படுகிறது இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற அந்த ப்ரொசீஜர் தான் சார் மதுரை மாநகராட்சி பல நூறு கோடி மோசடியில் செயல் எழுந்துகிறாரு உரியோர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்கீங்க புதிய மண்டல தலைவர்கள் மேயர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இதெல்லாம் அவங்க வந்து முதலமைச்சரவர்கள் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்